வணக்கம் மாணவர்களே. இந்த வகுப்புல அறிவு நிலா உரைநடை பகுதியை வாக்கியமாக படிக்கிறதுக்கு பயிற்சி எடுக்க போகிறோம். நான் ஒரு ஒரு வாக்கியத்தையும் ஒரு தடவை படிக்கிறேன். நான் படிக்கும்போது கவனித்து கேளுங்க. நான் எதை படிக்கிறேனோ அதை பாருங்கள். நான் முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் ஒரு தடவை அதை படிக்கணும். சரியா? ஆரம்பிக்கலாம். கவிநிலா, தன்மதி, அழகன் மூவரும் விளையாடி கொண்டிருந்தனர். சொல்லுங்க. வெளியே சென்றிருந்த தாத்தாவும் பாட்டியும் வீட்டுக்குள் நுழைந்தார்கள். சொல்லுங்க. அவர்களை கண்டதும் மூவரும் மகிழ்ச்சியுடன் ஓடி வந்தனர். சொல்லுங்க. இன்று புதிர் போட்டு விளையாடலாம் என்று பாட்டி கூறியிருந்தார். சொல்லுங்க. அதனால்தான் மூவருக்கும் இவ்வளவு மகிழ்ச்சி. சொல்லுங்க. மூவரும் தாத்தா பாட்டியின் முன்பு அமர்ந்து கொண்டனர். மூவரும் சொல்லுங்க. நான் சில விதிமுறைகளை சொல்வேன். இது வரைக்கும் சொல்லுங்க. அதன்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றார் பாட்டி. இது வரைக்கும் சொல்லுங்க. சரி என்று மூவரும் ஆர்வத்துடன் தலையை ஆட்டினர். சொல்லுங்க.
அடுத்த பேராகிராஃப். ஒவ்வொருவருக்கும் ஒரு புதிரை கூறுவேன். சொல்லுங்க. அதற்கான விடைகளை அவரவர் கூற வேண்டும். சொல்லுங்க. தெரியவில்லை என்றால் தெரிந்தவர் விடை கூறலாம். சொல்லுங்க. இப்போது முதல் புதிர் அழகனுக்கு. எங்கே பதில் சொல் பார்க்கலாம் என்றார் பாட்டி. சொல்லுங்க. மேலும் அது உனக்கு சொந்தமானது. உனக்கு சொந்தமானது. சோ அப்படின்னு வரலாம், சோன்னு வரலாம். உனக்கு சொந்தமானது. ஆனால் மற்றவர்கள்தான் அதை அதிகம் பயன்படுத்துவார்கள். அது என்ன என்றார் பாட்டி. இருங்க, திரும்ப ஒரு தடவை படிக்கிறேன். மேலும் அது உனக்கு சொந்தமானது, ஆனால் மற்றவர்கள்தான் அதை அதிகம் பயன்படுத்துவார்கள். அது என்ன என்றார் பாட்டி. சொல்லுங்க. என்னது, எனக்கு சொந்தமானதை என்னை விட பிறர்தான் அதிகம் பயன்படுத்துவார்களா? அப்படி கூட ஏதாவது இருக்குமா என்று வியந்தபடி கேட்டான் அழகன். இது வரைக்கும் சொல்லுங்க.
இருக்கிறதே, சற்று சிந்தித்தால் கண்டுபிடித்து விடுவாய் என்றார் தாத்தா. சொல்லுங்க. எனக்கு சற்று நேரம் கொடுங்கள் என்று கூறி சிந்திக்க தொடங்கினான் அழகன். சொல்லுங்க. கவிநிலா விடையை கண்டுபிடித்து விட்டார். எனக்கு தெரியும் என்று கையை உயர்த்தினாள். இது வரைக்கும் சொல்லுங்க. தெரிந்தாலும் விடையை கூறக்கூடாது. இது அழகனுக்கான வாய்ப்பு, அவன் கூறட்டும் என்றார் பாட்டி. சொல்லுங்க. அழகன் தனது உடைமைகளை ஒவ்வொன்றாய் நினைத்து பார்த்தான். அனைத்தையும் அவன்தான் அதிகம் பயன்படுத்தியிருந்தான். இது வரைக்கும் சொல்லுங்க. மேசை மீது இருந்த அவனின் குறிப்பேடு அழகனின் கண்ணில் பட்டது. இது வரைக்கும் சொல்லுங்க. குறிப்பேடாக இருக்குமோ? ம்ஹும், அதுவும் இல்லையே என நினைத்து கொண்டிருக்கும் போதே சட்டென்று அதற்கான விடை அவன் மனத்தில் பளிச்சிட்டது. சொல்லுங்க.
ஆஹா, எனது பெயர்தானே அதன் விடை. அதைத்தான் என்னை விட மற்றவர் அதிகம் பயன்படுத்தி என்னை அழைக்கிறார்கள் என்றான் அழகன். இது வரைக்கும் சொல்லுங்க. அடடா, அழகன் கண்டுபிடித்து விட்டான். பாராட்டுக்கள் அழகா என்று முதுகில் தட்டி கொடுத்தார் பாட்டி. சொல்லுங்க. அடுத்த புதிரை நான் போடுகிறேன். கவிநிலா பதில் கூற வேண்டும் என்றார் தாத்தா. இது வரைக்கும் சொல்லுங்க. ஓ, கேளுங்கள் தாத்தா என்று ஆர்வத்துடன் கவிநிலா தயாரானாள். சொல்லுங்க. ஒரு பை இருக்கிறது. அந்த பை முழுக்க பொருள்கள் இருக்கின்றன. இது வரைக்கும் சொல்லுங்க. இனி எந்த ஒரு சிறிய பொருளை போடவும் பையில் இடமில்லை. சொல்லுங்க.
அந்த பையில் நீ ஒன்றை போட வேண்டும். ஆனால் பையில் சிறிது கூட எடை கூடக்கூடாது எனில் நீ எதை போடுவாய் என்றார் தாத்தா. சொல்லுங்க. ஓ, எனக்கு கடினமான புதிரை கேட்டுவிட்டீர்கள் தாத்தா என்று செல்லமாய் சினுங்கினாள் கவிநிலா. சொல்லுங்க. ஆனாலும் கண்டுபிடித்து விடுவேன் என்று கூறி சற்று சிந்தித்தாள். சொல்லுங்க. பிறகு அந்த பையில் சிறு ஓட்டை ஒன்றை போடுவேன் என்று கவிநிலா கூறியதும் அனைவரும் சிரித்தனர். சொல்லுங்க. சரியான விடைதான் கவிநிலா, வாழ்த்துக்கள் என்றார் தாத்தா. சொல்லுங்க. எனக்கு எளிமையாக புதிர் போடுங்கள் பாட்டி என்றாள் தன்மதி. சொல்லுங்க. அப்படியா? சரி, புதிரை கேள். உன்னிடம் இருநூற்றி ஐம்பது நாணயங்கள் இருக்கின்றன. இது வரைக்கும் சொல்லுங்க, படிங்க.
நான் உனக்கு ஒரு உண்டியலை தருகிறேன். அந்த உண்டியலில் இருநூறு நாணயங்கள் மட்டுமே போட முடியும். இது வரைக்கும் சொல்லுங்க. காலியான உண்டியலில் ஒவ்வொன்றாக எத்தனை நாணயங்களை போட முடியும் என்றார் பாட்டி. சொல்லுங்க. இது புதிர் போலவே இல்லையே, இருநூறு நாணயங்களை போட முடியும் என்றவள் உடனே சமாளித்து, இருங்கள் பாட்டி, நீங்கள் கேட்பதில் ஏதோ பொருள் இருக்கும். இது வரைக்கும் படிங்க. காலியான உண்டியலில் எத்தனை நாணயம் போடுவாய் என்றுதானே கேட்டீர்கள். காலியான உண்டியலில் எத்தனை நாணயம் போடுவாய் என்றுதானே கேட்டீர்கள். சொல்லுங்க. இதை சிந்திக்காமல் பதில் கூறிவிட்டேன். ஒரே ஒரு நாணயத்தை போட்டவுடன் உண்டியல் காலியாக இருக்காதே. இது வரைக்கும் சொல்லுங்க.
இருங்க, இதிலிருந்து அதனால் ஒரு நாணயம் என்பதுதான் விடை. சரியா பாட்டி என்றாள் தன்மதி. அனைவரும் கைத்தட்டி பாராட்டினர். இது வரைக்கும் சொல்லுங்க. போட்ட புதிர்களுக்கு மூவரும் அருமையாக விடையை கண்டுபிடித்தீர்கள். சொல்லுங்க. இறுதியாக ஒரே ஒரு புதிர் கூறப்போகிறேன். அதற்கு முதலில் விடை கண்டுபிடிப்பவரே வெற்றியாளர் என்றார் பாட்டி. சொல்லுங்க. மூவரும் மிகுந்த ஆர்வத்துடன் கவனிக்க தொடங்கினர். சொல்லுங்க. ஒரு மனிதரிடம் ஒரே கேள்வி ஒரே நாளில் திரும்ப திரும்ப பல முறை கேட்கப்பட்டது. இது வரைக்கும் சொல்லுங்க. ஒவ்வொரு முறையும் அவர் வெவ்வேறு பதில்களை கூறினார். ஆனால் அவை அனைத்தும் சரியான விடைகள். இது வரைக்கும் படிங்க. அப்படியெனில் கேட்கப்பட்ட அந்த கேள்வி என்னவாக இருக்கும் என்றார் பாட்டி. சொல்லுங்க.
மூவரும் அமைதியாகி விட்டார்கள். தீவிரமாக சிந்தித்தார்கள். தமக்குள்ளாகவே எதை எதையோ பதிலாக நினைத்து ஆம் இல்லை என்பது போல் தலையசைத்து கொண்டார்கள். இது வரைக்கும் சொல்லுங்க. ஆஹா, நான் கண்டுபிடித்து விட்டேன், துள்ளி குதித்து எழுந்தாள் கவிநிலா. சொல்லுங்க. மற்ற இருவரும் அப்படியா, நாங்கள் இன்னும் கண்டுபிடிக்கவில்லையே, என்ன பதில், என்ன கேள்வின்னு வரக்கூடாது இந்த இடத்துல, என்ன என்ன பதில் என்றார்கள். சொல்லுங்க. ஓ, எனக்கே தெரியவில்லையே என்றார் தாத்தா. சொல்லுங்க. தற்போது நேரம் என்ன என்பதுதானே அந்த கேள்வி, சரியா பாட்டி என்று கேட்டாள் கவிநிலா. சொல்லுங்க. சரியாகவும் விரைவாகவும் கண்டுபிடித்து விட்டாயே, நீ கவிநிலா அல்ல, அறிவு நிலா என்றார் பாட்டி. சொல்லுங்க.
எங்களுக்கு இது தோன்றாமல் போய்விட்டதே, சரியான கேள்விதான். இது வரைக்கும். எங்களுக்கு இது தோன்றாமல் போய்விட்டதே, சரியான கேள்விதான். சொல்லுங்க. இல்லை இல்லை, சரியான பதில்தான் என்றாள் தன்மதி. சொல்லுங்க. அழகன் சிரித்தபடி வாழ்த்து கூறினான். அனைவரின் பாராட்டு மழையிலும் நனைந்தாள் கவிநிலா. சொல்லுங்க. சரி மாணவர்களே, எல்லாரும் ரொம்ப அருமையாக பயிற்சி எடுத்தீங்க. நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களோட பள்ளி புத்தகத்தை பார்த்து வேகமாக படிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.